அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எனது பெயர் எஸ் ஹனீஃப் முக்தார். எங்களுடைய நிறுவனம் ஜாஸ்கர் டெலிட்ரானிக்ஸ் மற்றும் ஜாஸ்கர் ஃபயர் அண்ட் சேஃப்டி. நான் இங்கே திண்டுக்கல்ல ஒரு நைன் இயர்ஸாக இந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு வரோம். நம்ம கம்பெனியோட பேசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா full and full safety and security. அதாவது மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம், பாதுகாப்பான முறையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எப்படி பாதுகாப்பாக வாழ்கிறோம், நமக்கு பின்னாடி நம்மளை பாதுகாப்பு பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன நமக்கு தெரியாது. இன்றைக்கி நம்ம நிம்மதியாக இப்போ அந்த ஒரு ஹாலில் வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னா இந்த உட்காந்துருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்து நம்ம இப்போ பேசிட்டு நான் இப்போ பேசிகிட்டு இருக்க மைக் வரைக்கும் நமக்கு பாதுகாப்பான பொருள் என்ன செய்கிறோம். அதனால தான் நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்தில் நம்ம நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் ஃபுல் ப்ரொடெக்ஷனோட. ஸோ நம்மளுடைய மேஜர் ரோலே அதுதான். ஜாஸ்கர் டெலிட்ரானிக்ஸ் மற்றும் ஃபயர் அண்ட் சேஃப்டியோட மேஜர் ரோல் என்ன அப்படின்னா மக்களை பாதுகாக்கிறது ஆபத்துல இருந்து. ரெண்டு விதமான ஆபத்துகள் வரும். ஒன்று நம்மனால என்னால் மற்றவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து, மற்றொன்று மற்றவங்களால நமக்கு வரக்கூடிய ஆபத்து. இந்த ரெண்டு ஆபத்துலேருந்து என்ன செய்யணும், நம்ம எப்பயுமே கவனமாக இருக்கணும். அதுக்காக வேண்டிதான் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம போகக்கூடிய இடங்கள்ல வரக்கூடிய இயல்பான தவறுகள் நடக்கும். அந்த தவறு யார் பண்ணான்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. அப்போ நமக்கு ஒரு எவிடன்ஸ் தேவைப்படுது, ஒரு ஐ விட்னஸ் தேவைப்படுது. அந்த ஐ விட்னஸ் தான் நம்மளோட இன்னைக்கு கால சூழ்நிலையில் நம்மளோட சர்வேலன்ஸ் கேமராஸ், லைக் சிசிடிவி கேமராவாக இருக்கட்டும், வைஃபை கேமரா, வயர்லெஸ் கேமரா, இந்த இதெல்லாமே சர்வேலன்ஸ் கேமரான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளை மானிட்டர் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜாஸ்கர் டெலிட்ரானிக்ஸில் இருக்கக்கூடிய நிறையா ப்ராடக்ட்ஸ் இங்கே நம்ம டிஸ்பிளேல வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளை சர்வேலன்ஸ் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ். சிசிடிவி கேமராவாக இருக்கட்டும், அக்சஸ் கண்ட்ரோல்ஸ் இருக்குது, பயோமெட்ரிக்ஸ் இருக்குது, வாக்கி டாக்கிஸ் இருக்குது, நெட்ஒர்க்கிங் ஐட்டம்ஸ் இருக்குது, சிக்னல் பூஸ்டர்ஸ் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு தேவையான சோலார் லைட்ஸ், இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான சூழ்நிலையில் நம்மளை மானிட்டரிங் பண்ணி சர்வேலன்ஸுக்கு உண்டானது டெய்லி வாழக்கூடிய ரொட்டீன் லைஃப்பில் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு நம்மளை பாதுகாத்துக்கக்கூடிய சில பொருட்கள் இது எல்லாமே. இது ப்ராஜெக்ட்ஸாகவும் நம்ம என்ன செய்கிறோம், திண்டுக்கல்ல all over Tamil Nadu, out of Tamil Nadu ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம். ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த இடத்துல ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ இதோடைய நம்மளோட வாய்ப்பு. அடுத்தது நம்ம ஜாஸ்கர் ஃபயர் அண்ட் சேஃப்டின்னு சொல்லி நம்மளோட கன்சர்ன் இருக்குது. அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தீயணைப்பு சம்மந்தப்பட்ட துறைகள்லையும் இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய பாதுகாப்பு சாதனங்கள். இப்போ நம்மளுடைய வாழ்க்கை வீடு, கடை, இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கும். இண்டஸ்ட்ரிக்கு யாரும் அவ்வளோக்கு என்ன செஞ்சுக்க மாட்டோம், போய் அனுபவங்கள் இருக்காது. அப்போ இண்டஸ்ட்ரி எப்படி ரன் ஆகுது, இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி. இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி பொறுத்தளவு உங்களுக்கு என்ன செய்யணும், சேஃப்டி ஹெல்மெட் தலையிலிருந்து கீழே நம்ம கூட யூஸ் பண்ணக்கூடிய ஷூ, சாக்ஸ் வரைக்கும் என்ன செய்யறோம், நம்ம வந்து ஒரு நபர் வேலைக்கு போயிட்டு வரப்ப இண்டஸ்ட்ரிக்குள்ளே பாதுகாப்பாக வாழ்றாங்களா, அவங்களுக்கு என்ன ரொட்டீன் லைஃப்பில் யூஸ் பண்ணுறாங்க, அப்படிப்பட்ட சாதனங்கள், ஐட்டம்ஸ், ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பயணிக்கக்கூடிய இன்றைய காலங்களில் நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிறோம். வெளியில் போயிட்டு என்ன செய்கிறோம்? வீடு திரும்புறது நம்ம எவ்வளோ எல்லாத்துக்கும் தெரியும். வெஹிக்கிள் எவ்வளோ டிரான்ஸ்போர்டேஷனில் ஆக்சிடென்ட் நடக்குது, இன்சிடென்ட் நடக்குது, எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். நம்ம அதை சில அதை அனுபவிச்சிருப்போம். இப்போ நம்மளுடைய பயணங்கள் பாதுகாப்பாக அமைகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ரோட் சேஃப்டி ப்ராஜெக்ட்ஸில் வந்துடும். நம்ம ரோட் சேஃப்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரோடு போகக்கூடிய எப்படி நம்ம பயணிக்கணும், நம்மளுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி ஃபாலோ பண்ணணும், நம்மளை எப்படி ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கு உண்டான சில எக்யூப்மெண்ட்ஸ் தான் நம்ம என்ன செய்வோம், ரோட் சேஃப்டி நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஏஇ அப்புறம் யூனுஸை காண்டாக்ட் பண்ணலாமா? சார் அவைலபிளாக தான் இருக்கார்.
இதை பற்றிய டீட்டெயில்டு நம்ம ப்ராடக்ட் சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம எக்ஸ்பிளனேஷனை வீடியோவை பார்ப்போம். ஃபயர் சேஃப்டியில் நம்ம என்ன செய்யணும்? தன் தீ அணைப்பான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஃபயர் எக்ஸ்டிங்யூசர்ஸ். நமக்கு எல்லாத்துக்கும் சின்னதாக தெரிஞ்சது, சின்ன கடைகளில் நமக்கு தேவையான கிச்சன் செக்மெண்ட்டு, ஷாப்ஸு, வெஹிக்கிள்ஸு, இதில் வைக்கக்கூடியது தான் பவுடர்னு சொல்லுவாங்க, ஃபயர் எக்ஸ்டிங்யூசர்னு சொல்லுவாங்க. அதில் என்ன இருக்கும்? ஏபிசி வேரியன்ட்னு சொல்லி அது நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. அது என்ன பர்பஸ் பார்த்தோன்னா, அது நம்மளுடைய இந்த சிலிண்டர், நம்ம சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம், இதுதான் அந்த எக்ஸ்டிங்யூசர்னு சொல்லுவோம். அடுத்தது hose reel drum. Hose reel ட்ரம்ங்கிறது தண்ணி மூலியமாக ஒரு தீயை அணைக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் ஹோஸ் ரீல் ட்ரம் அப்படிங்கிறது. அதுவும் நம்ம இந்த தண்ணி நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஃபயர் இன்ஜின்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம தீயை அணைக்கும் பார்த்தீங்களா, அந்த தான் ஹோஸ் ரீல் ட்ரம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஹைட்ரன் செட்டப்பும் சேம் அதே தான், ஃபயர் எக்ஸ்டிங்யூசர் சொல்லியாச்சு. கேஸ் லீக்கேஜ் அப்படிங்கிறது பார்க்குறப்ப நம்மளுடைய வீடுகளில், சமையல் அறைகளில் இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியில் இருக்கட்டும், கமர்ஷியல் ஹோட்டல்ஸில் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம இன்னைக்கு கேஸ் பயன்படுத்துகிறோம். ஒரு வாகனங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ண வாகனங்கள் கூட கேஸில் வந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து லீக்கேஜ் இருக்கான்னு நமக்கு தெரியாது. அப்போ என்ன செய்யணும்னா அந்த கேஸ் லீக்கேஜை டிடெக்ட் பண்ணுறதுக்கு கேஸ் லீக்கேஜ் டிடெக்டர்னு சொல்லி ஒன்று இருக்குது. அடுத்து சர்வேலன்ஸ் சிஸ்டத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கேமராக்கள், டிஜிட்டல் வீடியோ மேனேஜ்மெண்ட்ஸ் அப்படின்னா நம்ம சர்வேலன்ஸ் கேமரா, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மானிட்டர் நம்மளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதுதான் சர்வேலன்ஸ் கேமரா. அதுக்கப்புறம் நெட்ஒர்க்கிங். நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு நிறுவனத்தில் போயிட்டு இருக்கோம், ஒரு வீடுகளுக்கு நம்ம இப்போ நெக்ஸ்ட் சூழ்நிலைக்கு நம்ம எல்லா வீட்லையுமே வைஃபைன்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வைஃபை பாதுகாப்பாக இருக்கா? நம்ம டேட்டாவை மற்றவங்க பார்க்குறாங்களா? நம்ம வீட்டில் இருந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் வெளியே தெரியுதான்னு நமக்கு தெரியாது. அதுக்கு தான் என்ன செய்யணும், நெட்ஒர்க்கிங். அது ஃபயர்வால் அப்படிங்கிறது நம்ம நம்மளுடைய தனிப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்மந்தப்பட்டதை ஊர்ஜிதப்படுத்துறது தான் அந்த ஃபயர்வால் அப்படிங்கிறது. நம்மளை மீறி நம்மளோட டேட்டாஸ் நம்மளை விட்டு வெளியில் போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஃபயர்வால் இண்டஸ்ட்ரி, வீடு, ஃபேக்ட்ரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து அக்சஸ் கண்ட்ரோல் பயோமெட்ரிக்ஸ் அப்படிங்கிறது நம்மளை சரியான நேரங்கள் சொல்லுவாங்கள்ல, பஞ்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பஞ்சுவாலிட்டி யாரும் யாரையும் சொல்லி நம்ம என்ன செய்ய முடியாது, ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ ஒரு ப்ரொசீஜர்ஸ் தான் அக்சஸ் கண்ட்ரோல் அண்ட் பயோமெட்ரிக்ஸ். எப்போ வரணும், எப்போ போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குன்னா அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான் நம்ம அந்த biometric method. Video door phone அப்படிங்கிறது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய சாதனங்கள். வீட்டில் யாராச்சும் வெளியில இருந்து நிற்கிறாங்க, நம்ம அவங்கள கண்காணிக்கணும். யார் நிற்கிறா நமக்கு தெரியல, ஒருத்தவங்க காலிங் பெல் அடிக்கிறாங்க, நம்ம போய் பார்க்கணும். வயசானவங்களா இருப்போம், இல்லை சில பர்சனல் ஒர்க்கில் பிஸியாக இருப்போம், அப்போ நம்ம வெளியே போக முடியாது. அப்போ வீடியோ டோர் ஃபோன் அப்படிங்கிறது வாசலுக்கு வெளியில் நமக்கு ஒரு டிஸ்பிளே இருக்கும். அது காலிங் பட்டன் கிளிக் பண்ண உடனே நமக்கு டிஸ்பிளே நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதான் video door phone. Public address அப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்பீக்கர் இப்போ நான் மைக்கு நான் வச்சு பேசிட்டு இருக்கேன், நாங்கள் பேசுறவங்க எல்லாமே கேட்குது. இதுதான் பப்ளிக் அட்ரஸ். பப்ளிக் அட்ரஸ் அப்படிங்கிறது இது பப்ளிக் அனௌன்சர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது நம்ம இண்டஸ்ட்ரீஸில், நம்ம ஷாப்பிங் மாலில் பாட்டு படிக்கும், ஒரு ஹம்மிங் சிக்னே சிங்கிங் பாட்டு ஓடிட்டு இருக்கும். இது எல்லாமே பப்ளிக் அட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்க்லர் அலாரம், நம்ம வீடுகள் பாதுகாப்பாக இருக்கா, டோர்ஸ், மற்றபடி நம்மளோட கார், இன்னைக்கு சூழ்நிலைக்கு கார்லேயே வந்துருச்சு. கார்லேயே ஒரு பர்க்லர் அலாரம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம சாவி போட்டுட்டு போயிட்டோம், ஒருத்தவங்க காரை டிஸ்டர்ப் தொடுறாங்கன்னா நமக்கு என்ன செய்யுது, ஒரு அலாரம் கொடுக்குது. ஸோ அதுதான் பர்க்லர் அலாரம். அது மாதிரி டோர்ஸ் எல்லாத்துக்கும் வைக்கலாம். ஜிபிஎஸ் வெஹிக்கிள் ட்ராக்கர், நம்மளுடைய வாகனங்கள் எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அது பாதுகாப்பான திசையில தான் போய்கிட்டு இருக்கா, பாதுகாப்பான ஸ்பீடில் தான் போய்கிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை கண்காணிக்கிறதுக்கு தான் ஜிபிஎஸ் வெஹிக்கிள் ட்ராக்கர். அதுக்கப்புறம் ஹோம் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய வீடு, நம்மளுடைய நிறுவனம், நம்மளுடைய தொழிற்சாலை எல்லாமே என்ன செய்யணும், நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து கண்காணிக்கக்கூடியது. இன்னைக்கு சூழ்நிலைக்கு நம்ம இங்கே ஒரு ஐம்பது பேர் இருப்போம் அப்படின்னா ஐம்பது பேரும் ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஒரு இடத்துல. நம்ம எந்த விதமான வேலைக்கு என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஆனால் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்முடைய மொத்த வேலைகளையும் என்ன செய்யலாம், ஆட்டோமேஷன் மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டை டோர் க்ளோஸ் பண்ணோம்னா போய் சாத்திட்டு வந்துடும். இதே இது நான் இப்போ இங்கே இருக்கேன், வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நம்ம ஆஃபீஸ்க்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, என்னுடைய அக்சஸ் கொடுத்தாலும் என்ன செய்ய முடியும், என்னோட வீட்டுக்குள்ளேயோ என்னோட ஆஃபீஸ்க்குள்ளேயே போகணும் அப்படின்னா நான் போக முடியாது இங்கே இருக்கனால. ஸோ அப்படின்னா இங்கேருந்து நம்ம என்ன செய்யலாம், நம்மளுடைய வீட்டை வந்து கண்காணிச்சோம், நம்ம நிறுவனத்தை கண்காணிச்சோம், அந்த டோராக இருக்கட்டும், அவங்களுடைய வரக்கூடிய அவங்கள welcome பண்ணுறதுக்கு நம்ம இங்கேருந்து என்ன செய்யலாம், அவங்க அவங்கள ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ அதுதான் ஹோம் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது. சேம் கான்செப்ட் தான் இண்டஸ்ட்ரி. இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவு நம்ம வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸிட்டுக்கு யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் மெஷினரிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேறு நம்ம கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே நம்ம வந்து ஆட்டோமேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எங்கேருந்து வேணால் என்ன செஞ்சுக்கலாம், எந்த ப்ராடக்ட்டையும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் ஆட்டோமேஷன்ஸுங்கிறது. ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அதே தான். ஆஃபீஸ் ஆட்டோமேஷன்ஸுங்கிறது டிவைசஸ் மட்டும் டிபெண்ட் பண்ணாமல் சாஃப்ட்வேரை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ உதாரணமாக நம்ம சேலரிக்கு போடுவோம், சேலரியை பல நோட்டில் எழுதிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் ஆட்டோமேஷன் பண்ணுறது தான் நம்ம பில்லிங் சாஃப்ட்வேர்ஸ், அட்டண்டன்ஸ் சாஃப்ட்வேர்ஸ், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸ் ஆட்டோமேஷன்ஸில் நம்ம சாஃப்ட்வேர் பேசஸில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்து இன்றைக்கி நம்ம energy, solar energy, wind energy, electrical energy நம்ம எல்லாமே யூஸ் பண்ணுறோம். நாங்கள் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக என்ன பண்ணுறோம்னா சோலார் எனர்ஜி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ப்ராஜெக்டாக பண்ணிட்டு இருக்கோம். சோலார் எனர்ஜியில் சோலார் பவர் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம வீடுகளுக்கு, ஹோமா ஹோமுக்கு யூஸ், அப்ளையன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு, கமர்ஷியல் பில்டிங்க்கு எல்லாத்துக்குமே என்ன செய்யலாம், சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அவங்களுக்கு ஃப்ளாட்ஸ் எதுவும் பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்ஸோடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஏரியாவுக்கு, பார்ட்டிஷனுக்கு நம்ம சோலார் லைட்ஸ் யூஸ் பண்ணலாம். நம்ம வீடுகளுக்கு முன்னாடி லைட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக நமக்கு வந்து எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி தேவைப்படாது. ஜஸ்ட் ஒரு போல் இருந்தால் போதும், நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம சோலார் ஸ்ட்ரீட் லைட்டோ சோலார் பவர் எனர்ஜி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேம் வாட்டர் ஹீட்டரும் அதே தான். நம்மளுடைய இன்னைக்கு காலையில் சூழ்நிலையில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஹீட்டர் போடுறோம், வீட்டில் என்ன செய்யுது, கரண்ட் பில் ஜாஸ்தி வரும். ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஓடிச்சு அப்படின்னா ஒரு டூ யூனிட்ஸ் எடுக்கும். இப்போ நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டர் போடுறப்ப என்ன செய்யணும்னா நமக்கு அந்த இஷ்யூஸ் கிடையாது. காலையில் நம்ம சன்னில் கிடைக்கக்கூடிய நம்ம எனர்ஜி எடுத்துக்கிட்டு நைட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த வாட்டர் ஹீட்டரில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் ஆட்டோமேஷன்ஸ். என்ட்ரன்ஸ் ஆட்டோமேஷன்ஸ்ங்கிறது இது நம்ம மேக்ஸிமம் நம்ம எங்கே பார்ப்போம் அப்படின்னா ஏர்போர்ட்ஸில், மெட்ரோ ஸ்டேஷன்ஸில், இந்த மாதிரி ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஃபுல் செக்யூரிட்டி ஏரியாவில் தான் நம்ம இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ பூம் பேரியர் நமக்கு ரெகுலராக இன்னைக்கு லைஃப்பில், ரொட்டீன் லைஃப்பில் டோல்கேட்டில் பார்க்குறோம். இது நம்ம ஒரு டென் இயர்ஸாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம் இந்த பூம் பேரியர் ப்ராஜெக்ட்ஸு. இந்த ப்ராஜெக்ட்ஸ் இருக்கே நம்ம இன்னைக்கு லைஃப்பில் எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் வந்துருச்சு. அப்பார்ட்மெண்ட்ஸ், ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அக்சசிபிலிட்டி, யார் வரணும் யார் போகணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது இந்த பூம் பேரியர் தான். நம்ம அக்சஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம உள்ள அலோவ் பண்ணுவோம், இல்லைன்னா நம்மளை பிளாக் பண்ணிடுவோம். ஸோ அதான் அந்த boom barrier. Tripod turnstile same அதே தான். அது நம்மளுடைய இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம மெட்ரோ ட்ரெயினில் ஏறி இறங்கி வெளியில் வரப்போ ஒரு காயின் போட்டுட்டு நம்மளோட ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி நம்மளை அக்சஸ் பண்ணி வெளியே அனுப்புறது பார்த்தீங்களா, அதுதான் ட்ரைபாட் டர்ன்ஸ்டைலுங்கிறது. ஸ்விங் அண்ட் ஸ்லைடிங் டோர்ஸ் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் இல்லை இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகிறோம், நம்ம போகிறப்ப என்ன செய்வோம், ஒரு கேட்டு மட்டும் யார் சப்போர்ட்டருமே இல்லாமல் திறக்கும், க்ளோஸ் ஆகும், ஓப்பன் க்ளோஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதுதான் வந்து ஸ்லைடிங் டோர்ஸ். ஸ்கேனர்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஏர்போர்ட்ஸில் இந்த மாதிரி இடங்களில் யூஸ் பண்ணுவோம். மெட்டல் டிடெக்டர்ஸ் எல்லாமே எங்கே வரும் அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், பாதுகாப்பான முறையில் போயிட்டு வரோமா, நம்மளால் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, மற்றவங்களும் நமக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்மளை கண்காணிக்கிறது தான் இந்த scanners and detectors. Lot dock level அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரி லெவலில் யூஸ் பண்ணக்கூடியது. அது லோடிங் அன்லோடிங் ப்ராசஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரோடு அண்ட் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி. இது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ரெகுலர் லைஃப்பில் வரக்கூடியது. இன்றைய கால சூழ்நிலையில் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவையான இண்டிவிஜுவலாக ஒரு வாகனம் கம்பல்சரி என்ன செஞ்சிருச்சு, தேவைப்படுற சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ நம்ம போகக்கூடிய விஷயங்கள் நேரங்களில் விபத்துகள் தடுக்கிறதுக்கு தான் இந்த ரோட் சேஃப்டி. இந்த ரோட் சேஃப்டி நம்ம என்னென்ன பண்ணுறோம், நம்ம நிதானமாக போகிறதுக்கு, நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லி ஒன்று நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இரவு நேரங்களில் பயணம் பண்ணுறதுக்கு நம்மளை ரிஃப்ளெக்ஷன் ஸ்டிக்கர், ரிஃப்ளெக்ஷன் ஸ்டட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது நம்ம வந்து வழி நடத்தி போவோம். ரோட்டில் இருட்டில் போகிறப்பையும் நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்மளை வழி நடத்தி போகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கான்வெக்ஸ் மிரர்ஸ், இந்த கான்வெக்ஸ் மிரர்ஸ் இருக்கே நம்ம எதிர் வரவங்களும் நமக்கு தெரியும், நம்ம சைடில் வரவங்க நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ அப்போ தான் நம்ம என்ன செய்யணும், இந்த கான்வெக்ஸ் மிரர் நம்ம யூஸ் பண்ணுறோம். கார் வீல் ஸ்டாப்பர் அப்படிங்கிறது நம்மளுடைய கார் நிப்பா நிறுத்துறப்ப நமக்கு ஏற்படக்கூடிய இடையூறு பின்னாடி நமக்கு தெரியாது, அப்போ இடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் வீலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரப்பர் வீல் ஸ்டாப்பர் அப்படிங்கிறது. இன்றைக்கி நம்ம சூழ்நிலையில் நம்ம எல்லாருமே தொழில் செய்கிறோம். நம்ம ரோடுகள் பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நிறுவனங்கள் அமைஞ்சிருக்கும், கடைகள் அமைஞ்சிருக்கும். அப்போ என்ன சொன்னோம், ரோடு இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம சேஃப்டி கோன் இங்கே வச்சுருக்கோம். இது வந்து நம்ம செயின் போட்டு நம்ம கடைகளுக்கு வரக்கூடிய கஸ்டமர் இடையூறு இல்லாமல் நம்ம பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அழகாக என்ன செய்வாங்க, கடைக்குள்ளே வந்து போகிறதுக்கு தேவையான கிளியரன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதான் பார்க்கிங் மேனேஜ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் மால் போகிறோம், ஒரு துணி கடைக்கு போகிறோம். அப்போ என்ன செய்யணும், நம்ம கார் பார்க்கிங் பண்ணுறப்ப ஒரு சிஸ்டம் அவங்க வந்து மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. எங்கே போய் காரை நிப்பாட்டணும், எப்படி நிப்பாட்டணும், அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்க்கிங் மேனேஜ்மெண்ட்ஸில் ஃபுல்லாகவே அந்த தான் வரும். அதை நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கமர்ஷியல் பில்டிங்ஸ்க்கும் ஹோட்டல்ஸ்க்கு வந்து நம்ம ரெகுலராக அந்த ப்ராஜெக்ட்ஸ் போகுது. சைனேஜ் போர்ட்ஸ் அதுதான், எவ்வளோ ஸ்பீட் போகணும், எங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, எங்கே லெஃப்ட் டர்ன், எங்கே ரைட் டர்ன், இதை பேஸ் பண்ணுறது தான் நம்ம சைனேஜ் போர்ட்ஸ். அடுத்து ஆர்எஃப்ஐடி பேஸ்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய நேரங்கள் மிச்சமாகணும் அப்படிங்கிறதுனால, உதாரணமாக ஒரு library managements, parking managements, industrial managements அப்படின்னு சொல்லி நிறையா இருக்குது. அதில் இன்றைக்கி சூழ்நிலைக்கு நம்ம ஒரு பொருளை தேடி போகிறோம், ஒரு புக்ஸ் எடுக்க போகிறோம். அந்த புக்ஸ் எங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, தெரியாது. ஆனால் அந்த புக்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ஆர்எஃப்ஐடி டேக்கில் நம்ம ரீட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளே போகிறப்ப ஒரு ரீடர் மட்டும் நம்மள்ட்ட இருந்தால் போதும், நம்ம என்ன செய்யலாம், அந்த புக்ஸை ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். இது அசட் ட்ராக்கிங் சொல்லுவாங்க. இது லைப்ரரிக்கு யூஸ் ஆகும், இது ஸ்கூல்ஸில். இண்டஸ்ட்ரியில் பொறுத்தவங்க அப்படின்னா ஒரு ஸ்டோர்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்பாங்க, எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ தான் அதை என்ன செய்வாங்க, நம்ம ஆர்எஃப்ஐடி மூலியமா எந்த பொருள் எங்கே இருக்குன்னு சொல்லி ஈஸியாக நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம விசிட்டர்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லலாம். நம்ம நிறுவனத்தில் ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம நிறுவனத்துக்கு வரக்கூடியவங்களை எப்படி வந்து வரவேற்கணும், அவங்க எங்கே போகணும், எங்கே வரணும், யாரை பார்க்கணும், இதெல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரது தான் விசிட்டர்ஸ் மேனேஜ்மெண்ட்ஸ். அடுத்து இஐஎஸ் ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை திருடு போகாமல், களவு போகாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு செட்டப் தான் ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறது. நம்மளுடைய ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் ஒவ்வொரு கடைகளில் இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஃபார்மேட் தான், ஒரு டிவைசஸ் தான் ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம்ஸ். அது நம்ம ரெகுலராக இருக்குது. இதெல்லாம் நம்ம எங்கே பண்ணுறோம், யூனிக் ப்ராடக்ட்ஸ் நம்மளுடைய ஜாஸ்கர் இது எல்லாமே ஆல் ஓவர் வேர்ல்டு எங்கேயுமே எல்லாருமே பண்ணுறோம். இப்போ நம்ம ரெகுலராக சில யூனிக் ப்ராடக்ட்ஸ் கஸ்டமருக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ்கர் சர்வேலன்ஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்கக்கூடிய கேமராக்கள், C C T V camera, access controls, biometrics, இதெல்லாமே உங்களுக்கு வந்துடும். அடுத்து ரோட் சேஃப்டியில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நம்ம திண்டுக்கல்ல இருக்கட்டும், மதுரை, திருச்சி, நம்ம சர்க்கிள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பிரபலமான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது நம்மளுடைய ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் நம்மளுடைய ஒன் இயருக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணுறோம். ஒன் இயர் தவிர்த்து சின்ன சின்ன சர்வீசஸ்க்கு நம்ம யாருக்கு என்ன செய்யலாம், இதுவே நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம மேஜர் ரோல் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்துன்னு கூட சொல்லலாம். ஃபயர் அண்ட் சேஃப்டிக்கும் அதே தான். ட்ரைனிங் நம்ம என்ன செய்கிறோம், இண்டஸ்ட்ரீஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். மற்ற நிறுவனங்கள் எப்படிங்கிறது ஒவ்வொரு காஸ்ட் வைஸ் பண்ணுவாங்க. நம்ம மற்ற நம்மளுடைய கஸ்டமர்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் என்ன செய்கிறோம், அவங்க எப்படி நம்மளோட டிவைஸை ஹேண்ட்லிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரைனிங், ஃப்ரீ ட்ரைனிங் ரெகுலராக அவங்களுக்கு நம்ம கொடுப்போம். அது மீட்டிங், இப்போ நம்ம அவேர்னஸ் மீட்டிங், இப்போ நம்ம நாங்கள் பண்ணுறது கஸ்டமருக்கு அவேர்னஸ், அதான் சொன்னது தான். அவங்களுக்கு எப்படி ஹேண்ட்லிங், டிவைஸ் ஹேண்ட்லிங் எப்படி பண்ணணுங்கிறது ஒரு அவேர்னஸ் ட்ரைனிங் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது மூலியமா நமக்கு கிடைச்ச கஸ்டமர்ஸில் நிறைய, நமக்கு மொத்தம் எட்நூறு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்மளுடைய திண்டுக்கல் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எயிட் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் நம்ம கடையில் இருக்காங்க. இதில் நமக்கு தெரிஞ்ச நம்ம ரெகுலர் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் சில கஸ்டமர்ஸ், அதுக்காக நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மில்க் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம பால் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம திண்டுக்கல் அதில் எல்லாம் இது மேக்ஸிமம் நம்மளுடைய ஏரியா கவரேஜில் இருக்கும். நம்ம அட்மாஸ் பால் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட்ரி நம்ம ஊரில் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம தான் சப்ளை பண்ணுறோம். Full and full camera surveillance எல்லாமே நம்ம எடுத்து நெட்ஒர்க்கிங் எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதுக்கு கூட ஏகே அகமது இருக்கட்டும், பெல்லா பிரீமியர் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரி, நாப்கின் டைப்பர்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் அவங்க. ஜாஸ்மின் அவங்க சென்ட் ஃபேக்ட்ரி, டெல்டா சாம்பிராணி அப்படிங்கிறது நம்மளுடைய சாம்பிராணி பேசிஸில் வந்துடும் அவங்க. கிராண்ட் இன்டீரியர்ஸ் அவங்க ஹோட்டல் குரூப்ஸு, அவங்க குரூப் ஃபுல்லாக நம்ம தான் பார்க்குறோம். First S S M Saravana mills, Kurinji hotel, favourite, Anil சேமியா, நாகா, இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஃபேக்ட்ரிகள். சாகோல் ஸ்டீல்ஸ், வேலம்மாள் ஹாஸ்பிட்டல், மதுரை வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக நம்ம தான் பார்க்குறது. எஸ்பிஎம் காலேஜ், பிஎஸ்என்ஐ காலேஜ், இந்த மாதிரி நெட்ஒர்க்கிங் செக்மெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். சர்வேலன்ஸ் நம்ம பார்க்குறோம். இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்ஸ் நம்ம பார்க்குறோம். நம்ம சாப்பிடக்கூடிய கேக் டெலி, நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம்ஸு இதெல்லாம் நம்ம கேக் டெலின்னு சொல்லி ஒரு ஃபேக்ட்ரி அங்கே அது நம்ம தான் போட்டிருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், நம்ம திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய எல்லா ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நம்ம தான் பார்க்குறோம். எல்லா செக் போஸ்ட்டும் நம்ம தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். வேறு மகேந்திரா த்ரீ த்ரீ சிக்ஸ்டி, இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பீஸா கம்பெனி, இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பீஸா கம்பெனி டாமினோஸு இதெல்லாம் சொல்லுவோம். இப்போ நம்ம ஊரில் ஒரு பீஸா கம்பெனி இருக்குன்னா ஒய்யாலான்னு சொல்லி ஒரு பீஸா கம்பெனி இருக்குது. நமக்காக புதுசாக லா தமிழ்நாடுக்காக லான்ச் பண்ணுது. ஸோ அது நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஎஸ்ஏ பேவரேஜ் அப்படிங்கிறது அது ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரி. நம்ம பெப்சி, கோக் இந்த மாதிரி அது ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரி. ஸோ நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்மளுடைய சர்வீஸ் சப்போர்ட் இது எல்லாமே எப்படி கிடைச்சது அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ரெஃபரன்ஸில் கிடைச்சது. இப்போ உதாரணமாக என்னுடைய கஸ்டமர்ஸ் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. இவங்களுக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருப்போம். ஆனால் இவங்களுக்கு தேவை இல்லாத ப்ராடக்டை மற்றவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அவங்க மூலியமாக கிடைச்ச லீட்ஸ் தான் இது நமக்கு எல்லாமே. ஸோ நம்மளுடைய கஸ்டமரு நம்ம கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இவ்வளோ பெருசு. நம்ம நிறுவனங்கள் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தவங்க அவங்களுடைய பிராண்ட் இதில் இருக்காது. ஆனால் அவங்க கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியில் நம்ம பிராண்ட் ஆகி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய கம்பெனியோடைய ப்ரொஃபைல்ஸ். Thank you.